என் அன்புக் குழந்தையே, நான் உன் இயேசு உன்னிடம் பேச வந்துள்ளேன். நீ உன் இல்லத்தின் நிழலில் தனிமையோடு அமர்ந்திருந்தாலும் உன் சுவாசத்தின் சத்தத்தோடு நான் அருகே இருக்கிறேன். நீ உன் குடும்பத்தின் சுமைகளைக் குறித்து யோசித்து கவலைப்பட்டாலும் என் கரம் அவற்றைத் தாங்குகிறது. நீ எவரிடமும் சொல்ல முடியாமல் உள்ளத்தில் அழுதாலும் அந்தக் கண்ணீர் என் கரத்தில் முத்துக்களாய் சேகரிக்கப்படுகிறது. நான் உன்னை விட்டு பிரியமாட்டேன். என் பிள்ளையே, உன் குடும்பத்தில் என் சாந்தி நிலைத்திருக்கட்டும். என் அன்பே, நீ பலமுறை உன் குடும்பத்திற்காக என் முன் நின்று கண்ணீர் சிந்தினாய். உன் கண்களில் தெரிந்த அந்தக் கண்ணீரின் ஒவ்வொரு துளியும் வீணாகவில்லை. நான் அவற்றை நினைவில் வைத்திருக்கிறேன். உன் இல்லத்தில் ஏற்பட்ட சண்டைகளையும் உன் உள்ளத்தில் பதிந்த வலிகளையும் நான் அறிவேன். ஆனால் என் பிள்ளையே, நீ பயப்படாதே. என் வார்த்தை உன் இல்லத்தில் அமைதியை நிலைநிறுத்தும். என் கிருபை உன் குடும்பத்தில் சங்கிலிகளை உடைக்கும். உன் உறவுகளில் இருந்த பிளவுகளை என் அன்பு சுகமாக்கும். என் பிள்ளையே, உலகம் உன்னை பார்த்து பலதரப்பட்ட வார்த்தைகளைச் சொல்லலாம். சிலர் உன் குடும்பத்தை விமர்சிக்கலாம். சிலர் உன் உறவுகளை மதியாதபடி பேசலாம். ஆனால் என் பிள்ளையே, நீ அந்தச் சத்தங்களை கேட்க வேண்டாம். நான் உன் குடும்பத்தை என் இரத்தத்தால் மூடியுள்ளேன். என் சாந்தி உன் வீட்டின் வாசலில் காவலாய் நிற்கிறது. என் தேவதைகள் உன் இல்லத்தைச் சூழ்ந்திருக்கின்றனர். நீ பயப்பட வேண்டாம். என் அன்பே, நீ உன் குடும்பத்தில் மகிழ்ச்சி காண வேண்டுமென விரும்புகிறாய். சில சமயம் அந்த மகிழ்ச்சி காணாமல் போகும். சண்டையும் வலியும் குற்றச்சாட்டுகளும் உன் வீட்டில் எழலாம். ஆனால் நினைத்துக்கொள், நான்தான் சமாதானத்தின் ஆண்டவர். நான் உன் இல்லத்தில் தங்கி வாழ விரும்புகிறவன். நீ என் அருகே வந்து உன் குடும்பத்தைக் கொடுத்துவிட்டால் நான் அதை ஆசீர்வாதமாக மாற்றுவேன். என் பிள்ளையே, என் வார்த்தை உன் இல்லத்தில் இசையாக ஒலிக்கட்டும். என் பிள்ளையே, உன் குடும்பத்தில் இருந்த காயங்களை யாராலும் குணமாக்க முடியாது என்று நீ நினைத்தாலும் என் தொடுதல் அனைத்தையும் புதிதாக ஆக்கும். உன் கணவன், மனைவி, பிள்ளைகள், சகோதரர்கள், சகோதரிகள் ஆல் அவர்கள் அனைவரின் இதயத்தையும் நான் தொட முடியும். நீ அன்போடு என்னை நாடினால் நான் உன் இல்லத்தில் புது வாழ்வு ஊற்றுவேன். என் அன்பே, உன் இல்லத்திலிருந்த குறைகளை நினைத்து நீ மனம் உடைந்திருக்கிறாய். ஆனால் நினைத்துக்கொள், ஒரு வீடு சுவற்றினால் மட்டுமே வலிமையானது அல்ல, அன்பினால் தான் வலிமையானது. என் அன்பு உன் இல்லத்தின் அடித்தளமாக இருந்தால் எந்த புயலும் அதை இடிக்க முடியாது. நீ உன் குடும்பத்தை என் கையில் ஒப்படை, நான் உன் இல்லத்தை பாறை மீது கட்டப்பட்ட வீட்டாயாக்குவேன். என் பிள்ளையே, நீ உன் குடும்பத்திற்காக பிரார்த்தனை செய்யும் ஒவ்வொரு நாளும் வானம் அதை பதிவு செய்கிறது. உன் குரல் என்னை எட்டுகிறது. உன் விசுவாசம் என் சிங்காசனத்தை நெருங்குகிறது. நீயாகச் செய்ய முடியாததை நான் செய்வேன். உன் பலவீனத்தில் என் வலிமை வெளிப்படும். உன் கண்ணீரில் என் அன்பு பாயும். என் அன்பே, நீ உன் இல்லத்தில் சில சமயம் அன்பு குறைந்துவிட்டது போல் உணரலாம். அன்பில்லாமல் ஒரு இல்லம் உலர்ந்த மரம்போல் இருக்கும். ஆனால் என் அன்பு உன் வீட்டில் பாய்ந்தால் அது எப்போதும் பசுமையாய் மலரும். உன் இல்லத்தில் என் சாந்தியும் என் மகிழ்ச்சியும் நிறைந்தால் அது சொர்க்கத்தின் வாசமாயிருக்கும். என் பிள்ளையே, நீ உன் குடும்பத்தில் சிலர் என் அருகே வராமலிருந்தாலும் கவலைப்படாதே. நான் அவர்கள் இதயத்தையும் தொட முடியும். நீ தாழ்மையோடு பிரார்த்தனை செய். உன் நம்பிக்கை அவர்களின் வாழ்க்கையில் விதை போல விழும். ஒரு நாள் அந்த விதை மரமாகி கனி தரும். உன் பிரார்த்தனையால் உன் இல்லத்தில் ஒளி பிறக்கும். என் அன்பே, உன் குடும்பத்தில் உண்டான குழப்பங்களைப் பார்த்து நீ துயரமடைந்திருக்கிறாய். ஆனால் என் சத்தம் உன்னிடம் வருகிறது. சமாதானம் உன்னோடும் உன் இல்லத்தோடும் இருக்கட்டும். அந்த வார்த்தை உன் இல்லத்தில் உயிரின் ஓசையாக ஒலிக்கும். என் பிள்ளையே, உன் குடும்பம் என் கரத்தில் பாதுகாப்பாயிருக்கிறது. என் பிள்ளையே, நீ உன் இல்லத்தில் உள்ளவர்களை அன்போடு காக்கும்போது அது எனக்கு மகிழ்ச்சியைத் தருகிறது. நீ மன்னிப்போடு நடக்கும்போது அது என் இதயத்தை மகிழச் செய்கிறது. நீ அன்பில் உறுதியாய் நின்றால் உன் இல்லம் ஒளியாய் விளங்கும். உலகம் உன் இல்லத்தை பார்த்து என் அன்பை அறிந்து கொள்கிறது. என் அன்பே, உன் குடும்பம் சின்னதாகத் தோன்றினாலும் என் பார்வையில் அது பெரியதாகும். உன் இல்லத்தில் ஒலிக்கும் பிரார்த்தனை வானத்தில் சக்தியாய் ஒலிக்கிறது. உன் இல்லத்தில் கொடுக்கப்படும் அன்பு என் ராஜ்யத்தில் பெரிய சாட்சியாகிறது. நீ சிறியவராய் நினைத்தாலும் நான் உன்னை என் மகிமைக்கான கருவியாக ஆக்குகிறேன். என் பிள்ளையே, உன் இல்லத்தில் சமாதானம் குறையாதபடி நான் காக்கிறேன். நீ என் அருகே இருந்தால் உன் வீட்டின் வாசலில் சாந்தி காவலாய் நிற்கும். நீ என் வார்த்தையை உன் இல்லத்தில் வைத்தால் அது உன் குடும்பத்திற்கு விளக்காயிருக்கும். என் பிள்ளையே, நீ பயப்படாதே. என் சாந்தி உன் இல்லத்தில் என்றும் நிலைத்திருக்கும். என் அன்புக் குழந்தையே, நான் உன் இயேசு உன்னிடம் பேச வந்துள்ளேன். நீ சுமை சுமந்து சோர்ந்து கிடந்தாலும் உன் ஆன்மாவின் ஆழத்தில் என்னை நாடினால் நான் உன்னை தூக்கி நிறுத்துவேன். நீ யாரிடமும் சொல்ல முடியாத வலிகளை உன் உள்ளத்தில் புதைத்து வைத்தாலும் அந்த வலியை நான் அறிவேன். உன் இதயத்தின் மறைவான இடத்துக்குள் நுழைந்து உன் கண்ணீரின் சுவையை நான் அறிகிறேன். என் பிள்ளையே, அந்தக் கண்ணீரை மகிழ்ச்சியாக மாற்றுவது என் கிருபை. என் அன்பே, நீ உன் வாழ்க்கையில் சந்திக்கும் இருளை நீ பெரியதாகக் காண்கிறாய். ஆனால் நினைத்துக்கொள், ஒரு சிறிய விளக்கே அந்த இருளை விரட்டிவிடும். என் ஒளி உன்னுள் இருந்தால் எந்த இருளும் உன்னை மூட முடியாது. நீ விழுந்தாலும் எழுப்புவேன். நீ தடுமாறினாலும் கையை நீட்டுவேன். நீ தூரம் சென்றாலும் என் அன்பிலிருந்து பிரிய முடியாது.
என் பிள்ளையே, உன் வாழ்க்கையின் வழியில் சில நேரங்களில் நீ பாதை தெரியாமல் நிற்பாய். எந்த திசையில் செல்ல வேண்டும் என்று கேட்பாய். அப்பொழுது என் சத்தம் உன் இதயத்தில் ஒலிக்கும். இதுவே வழி, இதிலே நடந்து கொள். என் வார்த்தை உன் கால்களுக்கு விளக்காகவும் உன் பாதைக்கு ஒளியாகவும் இருக்கும். நீ என் குரலைக் கேட்கக் கற்றுக்கொள். உலகின் சத்தம் உன்னை சூழ்ந்தாலும் என் சத்தம் உன் ஆன்மாவின் அமைதியில் தெளிவாகக் கேட்கப்படும். என் அன்பே, உன் குறைகளை நீ பெரிதாக எண்ணுகிறாய். உன் தவறுகளை நீ மனதில் மீண்டும் மீண்டும் நினைக்கிறாய். ஆனால் நான் உன்னை மன்னித்து விட்டேன். உன் பாவங்களை வானத்தின் உயரத்துக்கு எறிந்துவிட்டேன். அவற்றை மீண்டும் நினைவு கூற மாட்டேன். நீ என் இரத்தத்தால் சுத்தமாக்கப்பட்டவன். என் பிள்ளையே, குற்ற உணர்ச்சியின் சுமையோடு நீ நடக்க வேண்டாம். என் சுதந்திரத்தின் ஒளியில் நட. என் பிள்ளையே, நீ உன் வாழ்வில் பிறரைப் பார்த்து உன்னையே குறை சொல்ல வேண்டாம். ஒவ்வொருவருக்கும் நான் வைத்த பாதை தனித்துவமானது. உன் வாழ்க்கையை நான் அழகாய் வடிவமைத்து வருகிறேன். நீ காத்திருக்கும் நேரம் வீணாகவில்லை. அது உன்னை தயார்படுத்தும் நேரம். என் பிள்ளையே, காத்திரு. என் நேரத்தில் உன் வாழ்க்கையின் கதவுகள் திறக்கப்படும். என் அன்பே, உன் இல்லத்தில் அமைதியில்லாமல் போகும்போது நீ மனம் உடைகிறாய். ஆனால் நான்தான் உன் இல்லத்தின் சமாதானம். நீ என்னை அழைத்தால் என் சாந்தி உன் வீட்டில் ஓடிக்கொண்டிருக்கும் ஆற்று போல பாயும். சண்டையையும் குழப்பத்தையும் அச்சத்தையும் என் சாந்தி விரட்டிவிடும். உன் இல்லத்தில் அன்பும் அமைதியும் நிலைநிற்கும். என் பிள்ளையே, நீ உன் வாழ்வில் சிறியவராகத் தோன்றினாலும் என் பார்வையில் நீ பெரியவன். நீ ஒரு சிறிய விதை போல இருந்தாலும் என் கரத்தில் அது மரமாகி கனி தரும். நீ சிறிய செயல்கள் செய்வாய், ஆனால் அவை வானத்தில் பெரிய பலனாகும். உன் துதியும் உன் நன்றியும் உன் விசுவாசமும் ஆல் என் ராஜ்யத்தில் மதிப்புமிக்கவை. என் அன்பே, உன் ஆன்மா இன்று சோர்ந்து போயிருந்தாலும் நாளை அது ஆற்றலோடு எழும். உன் கண்களில் இன்று கண்ணீர் இருந்தாலும் நாளை அது துதியோடு மலரும். உன் வாழ்க்கையில் இன்று தடைகள் இருந்தாலும் நாளை அவை ஆசீர்வாதமாக மாறும். நீ காத்திரு என் பிள்ளையே, நான் உன் வாழ்க்கையை மாற்றுவேன். என் பிள்ளையே, நீ உன் கடந்த காலத்தை நினைத்து வலிக்கிறாய். ஆனால் நான் உனக்கு புதிய ஆரம்பம் கொடுக்கிறேன். பழையவை கடந்து போயின, புதியவை பிறக்கின்றன. நீ உன் கடந்த காலத்தின் சங்கிலிகளை உடைத்துவிடு. நான் உன்னை சுதந்திரத்தில் நடத்துகிறேன். உன் வாழ்வு புதிய பாடலோடு ஒலிக்கட்டும். என் அன்பே, நீ உன் பிரார்த்தனையில் சோர்ந்து போக வேண்டாம். நீ பேசும் வார்த்தைகள் அனைத்தும் வானத்தில் கேட்கப்படுகிறது. நான் அமைதியாக இருக்கிறேன் என்று நினைத்தாலும் நான் உன் அருகே உன்னை தயார்படுத்துகிறேன். என் நேரத்தில், என் திட்டத்தில் உன் பிரார்த்தனைக்கு நான் பதில் தருவேன். அந்த பதில் உன் கண்ணீரை மகிழ்ச்சியாக மாற்றும்.
என் பிள்ளையே, நீ உன் இதயத்தில் வைத்திருக்கும் ஆசைகள் அனைத்தும் உனக்கு நன்மை தராது. நான் உனக்கு நல்லதை மட்டுமே தருவேன். நீ கேட்காமல் இருந்தாலும் உனக்குத் தேவையானதை நான் அறிவேன். நீ எண்ணாமல் இருந்தாலும் உனக்குத் தேவையானதை நான் நிறைவேற்றுவேன். என் பிள்ளையே, நீ என்னை நம்பு. நான் உன்னை ஒருபோதும் ஏமாற்ற மாட்டேன். என் அன்பே, நீ உன் பாதையில் சிலர் உன்னை விட்டு விலகிப் போகலாம். ஆனால் அவர்கள் போனாலும் நான் இருக்கிறேன். அவர்கள் மறந்தாலும் நான் நினைக்கிறேன். அவர்கள் நிராகரித்தாலும் நான் அணைக்கிறேன். நீ ஒருபோதும் தனியாக இல்லை. என் அன்பு உன்னோடு எப்போதும் இருக்கிறது. என் பிள்ளையே, உன் வாழ்வின் கடைசி வரை நான் உன்னோடு நடப்பேன். நீ பாறை மேல் கட்டப்பட்ட வீட்டைப் போல உறுதியாக இருப்பாய். நீ புயலைச் சந்தித்தாலும் அது உன்னை விழுக்க வைக்காது. என் வார்த்தை உன் அடித்தளம், என் சாந்தி உன் காவல், என் அன்பு உன் கிரீடம். நீ எப்போதும் வெற்றியோடு நிற்பாய். என் அன்புக் குழந்தையே, நான் உன் இயேசு உன்னிடம் பேச வந்துள்ளேன். நீ உன் வாழ்க்கையின் பாரத்தைச் சுமந்து சோர்ந்திருந்தாலும் உன் தோளில் இருந்த சுமையை என் தோளில் எடுப்பவன் நான். நீ உன் கண்ணீரை யாருக்கும் சொல்ல முடியாமல் மறைத்திருந்தாலும் அந்த மறைந்த கண்ணீரை என் கரத்தில் சேகரிப்பவன் நான். உன் உள்ளத்தின் சத்தமில்லா அழுகை வானத்தைத் தொடுகிறது. அந்த அழுகையை நான் கேட்கிறேன். என் பிள்ளையே, உன் வாழ்க்கையில் நான் புதிதாய் ஏதோ ஒன்றைச் செய்கிறேன். என் பிள்ளையே, நீ உன் இதயத்தில் நான் எப்போது அமைதியடைவேன், எப்போது என் இல்லத்தில் சண்டைகள் நிற்கும் என்று எண்ணுகிறாய். நான் உனக்கு சொல்லுகிறேன், என் சாந்தி உன் இல்லத்தின் கதவுகளில் காவலாய் நிற்கும். உன் வீடு வெளியில் எவ்வளவு புயல் வந்தாலும் என் சமாதானம் உன் இல்லத்தின் சுவர்களுக்குள் நிலைத்திருக்கும். உன் குடும்பத்தில் அன்பு குறையாது. என் கையால் உன் உறவுகள் மீண்டும் ஒன்று சேர்க்கப்படும். என் அன்பே, நீ உன் வாழ்க்கையின் நாள்களை எண்ணிப் பார்த்தால் பல இடங்களில் வெறுமை தெரிகிறது. உன் கனவுகள் சிதைந்தது போல தோன்றுகிறது. ஆனால் நான் சொல்கிறேன், ஒரு விதை மண்ணில் புதையுண்டாலும் அது இறக்கவில்லை, அது வளர்வதற்குத் தயாராகிறது. அதுபோல உன் கனவுகள் புதையுண்டிருந்தாலும் என் நேரத்தில் அவை முளைத்து கனிகளைத் தரும். நீ ஏமாற்றத்தில் இருக்க வேண்டாம். என் பிள்ளையே, உன் நாளையம் அழகாயிருக்கும். என் பிள்ளையே, உன் பலவீனத்தை நீ குறையாகக் காண்கிறாய். ஆனால் என் பார்வையில் உன் பலவீனம்தான் என் கிருபையை வெளிப்படுத்தும் இடம். நீ சோர்ந்து முடியவில்லை என்று சொன்னாலும் நான் உன்னுள் முடியும் என்று சொல்லுகிறேன். நீ ஓட முடியாமல் நின்றாலும் என் கரம் உன்னை தூக்கிச் செல்கிறது. நீ விழுந்தாலும் என் அன்பு உன்னை எழுப்புகிறது.
என் அன்பே, உன் வாழ்க்கையில் யாராலும் புரியப்படாத காயங்கள் இருக்கிறது. மனிதர்கள் உன்னை மறந்தாலும் நான் உன்னை ஒருபோதும் மறக்க மாட்டேன். நான் உன் பெயரை என் இதயத்தில் எழுதியுள்ளேன். நீ என் கண்களின் மாணிக்கம். நீ என் கரங்களில் பொறிக்கப்பட்டுள்ளாய். உன்னை யாராலும் என் கைகளிலிருந்து பறிக்க முடியாது. என் பிள்ளையே, நீ உன் குடும்பத்திற்காக சிந்தும் ஒவ்வொரு கண்ணீரும் வானத்தில் விதையாக விழுகிறது. அந்த விதை நாளை கனியாகிறது. உன் பிரார்த்தனைகள் உன் பிள்ளைகளின் வாழ்வில் பாதுகாப்பாகிறது. உன் விசுவாசம் உன் சந்ததிக்குச் சுவடாகிறது. உன் தியாகம் வீணாகாது. நான் நினைவில் வைத்திருக்கிறேன். என் அன்பே, உன் வாழ்வின் புயல் உன்னை விழுங்காது. உன் வாழ்க்கையின் இருள் உன்னை மூடாது. ஏனெனில் நான் தான் உன் ஒளி, நான் தான் உன் மேய்ப்பன், நான் தான் உன் கவசம். என் கரத்தால் உன்னை தாங்குகிறேன். உன் வாழ்வின் எல்லா பாதைகளிலும் என் சுவடுகள் உன்னோடு நடக்கின்றன. என் பிள்ளையே, நீ உன் இதயத்தில் துன்பத்தை வைத்துக் கொண்டு யாரிடமும் சொல்ல முடியாமல் தனியாக நிற்கும் போது நான் உன்னருகே நிற்கிறேன். உன் துன்பத்தின் பாரம் உன்னிடம் இல்லை, என் கரத்தில் இருக்கிறது. நான் உன்னை விடாமல் பிடித்திருக்கிறேன். உன் சோர்வின் நேரத்தில் என் சாந்தி உன்னுள் பாய்கிறது. உன் கண்ணீரின் நேரத்தில் என் அன்பு உன்னை தழுவுகிறது. என் அன்பே, நீ உன் கடந்த காலத்தின் சங்கிலியால் கட்டுண்டிருக்க வேண்டாம். உன் தவறுகள் உன்னை நிராகரிக்காது. நான் உன்னை மன்னித்து விட்டேன். உன் பாவங்களை நினைவில் கொள்ள மாட்டேன். நீ என் இரத்தத்தால் சுத்திகரிக்கப்பட்ட பிள்ளை. என் சுதந்திரத்தில் நடந்து கொள். உன் வாழ்வு புதிய பக்கத்தில் எழுதப்பட்டுக் கொண்டிருக்கிறது. என் பிள்ளையே, நீ உன் இல்லத்தில் ஒற்றுமையை நாடுகிறாய். அந்த ஒற்றுமையை உனக்குக் கொடுப்பவன் நான். உன் இல்லத்தில் என் அன்பு ஓடும்போது சண்டை மறையும். உன் இல்லத்தில் என் கிருபை பாயும்போது பிளவு நீங்கும். உன் இல்லத்தில் என் வார்த்தை நிலைத்திருந்தால் அது வானத்தின் வாசமாய் மாறும். என் அன்பே, நீ உன் வாழ்க்கையின் சிறிய காரியங்களுக்குக் கூட பிரார்த்தனை செய். எந்தச் சிறிய விஷயமும் என் பார்வையில் சிறியது அல்ல. உன் சுவாசமும் உன் நாளும் உன் பாதையும் ஆல் என் கரத்தில் பாதுகாக்கப்பட்டிருக்கிறது. நீ எதையும் என் முன் கொண்டு வா. நான் கேட்கிறேன், நான் பதில் தருகிறேன். என் பிள்ளையே, நீ உன் வாழ்வின் சாட்சியாய் இருக்க வேண்டும். உன் சிரிப்பில் என் ஒளி தெரியும். உன் பொறுமையில் என் சாந்தி தெரியும். உன் விசுவாசத்தில் என் வலிமை தெரியும். உன் அன்பில் என் இதயம் தெரியும். உலகம் உன்னை பார்த்து என்னை அறிந்து கொள்ளும். அதனால் என் பிள்ளையே, அன்பில் நட, மன்னிப்பில் வாழ், துதியோடு நிலைத்திரு. என் அன்பே, நீ உன் பயணத்தில் பலமுறை விழுந்தாலும் நான் உன்னை எழுப்புவேன். நீ சோர்ந்து முடியாது என்றாலும் நான் உனக்குள் புதிய வலிமையை ஊற்றுவேன். நீ தனிமையில் நின்றாலும் நான் உன் அருகில் நிற்பேன். நீ அழுதாலும் நான் உன் கண்ணீரைத் துடைப்பேன். நீ சிரித்தாலும் என் இதயம் உன்னோடு மகிழும். என் பிள்ளையே, உன் வாழ்க்கையின் முடிவில் தோல்வி இல்லை. உன் வாழ்வின் முடிவில் வெற்றி மட்டுமே. உன் போராட்டத்தின் முடிவில் கிரீடம் காத்திருக்கிறது. உன் கண்ணீரின் முடிவில் ஆனந்தம் காத்திருக்கிறது. உன் சுமையின் முடிவில் ஓய்வு காத்திருக்கிறது.
என் பிள்ளையே, நீ என் அருகே என்றும் என்றும் மகிழ்ச்சியோடு இருப்பாய். என் அன்பு குழந்தையே, நான் உன் இயேசு உன்னிடம் பேச வந்துள்ளேன். நீ உன் வாழ்வின் பல நிலைகளில் வலியை அனுபவித்தாலும் அந்த வலி உன்னை அழிக்க அல்ல, உன்னை வலிமைப்படுத்தவே வந்தது. நீ கண்ணீர் சிந்தினாலும் அந்தக் கண்ணீர் என் கண்களில் மறையவில்லை. உன் குரல் சிறிதும் நிசப்தமாக இருந்தாலும் அது என் காதுகளுக்கு தெளிவாக வந்துள்ளது. நான் உன் பக்கத்தில் இருக்கிறேன். உன்னை யாராலும் பிரிக்க முடியாது. என் பிள்ளையே, நீ உன் வாழ்க்கையைப் பார்த்து சோர்ந்து போகிறாய். உன் கனவுகள் நொறுங்கியதாகத் தெரிகிறது. உன் பாதை முடிவில்லாததாகத் தோன்றுகிறது. ஆனால் என் பிள்ளையே, நான் உனக்காக வைத்திருக்கும் திட்டம் அழகானது. நீ இன்று பார்ப்பது சிதைவாக இருந்தாலும் நாளை அது புதிதாய் கட்டப்பட்ட மகிமையான வீட்டைப் போல இருக்கும். உன் வாழ்வு வீணாகாது. உன் காலங்கள் விரயமாகாது. அனைத்தும் என் கரத்தில் பாதுகாக்கப்பட்டுள்ளது. என் அன்பே, உன் குடும்பத்தில் பல முறை சண்டையும் வலியும் எழுந்தது. அந்தக் காயங்கள் உன் உள்ளத்தில் ஆழமாகப் பதிந்துள்ளது. ஆனால் என் தொடுதல் அவற்றை ஆற்றும். என் அன்பு உன் குடும்பத்தில் பாய்ந்து அங்கு சாந்தியை நிலைநிறுத்தும். உன் இல்லத்தில் ஒற்றுமை மலரும். உன் உறவுகளில் புது பாசம் ஊற்றப்படும். நான் உன் இல்லத்தில் அமைதியின் ஆண்டவராய் நிற்பேன். என் பிள்ளையே, நீ உன் குறைகளை எண்ணிக்கொண்டு துயரப்படுகிறாய். ஆனால் நான் உன்னை உன் குறைகளால் அல்ல, என் அன்பால் நேசிக்கிறேன். உன் தவறுகளை நான் நினைவில் கொள்ள மாட்டேன். என் இரத்தம் உன்னை சுத்தமாக்கிவிட்டது. நீ சுதந்திரமானவன், சுதந்திரமானவள். குற்ற உணர்ச்சியின் சங்கிலியை உடைத்துவிடு. என் சுதந்திரத்தில் நட. என் அன்பே, நீ உன் பிரார்த்தனையில் விடாமுயற்சி செய். உன் கண்ணீரின் பிரார்த்தனை வானத்தில் பலனளிக்கிறது. நீ இன்று பதிலை பார்க்கவில்லை என்றாலும் நாளை அது உன் கண்களுக்கு தெரிய வரும். நான் தாமதிப்பதில்லை. நான் உனக்காகச் செய்கிற அனைத்தும் சரியான நேரத்தில் வெளிப்படும். நீ விசுவாசத்தோடு காத்திரு. என் பிள்ளையே, நீ உன் பாதையில் யாரும் உன்னை புரிந்து கொள்ளவில்லை என்று எண்ணினாலும் நான் உன்னை முழுமையாகப் புரிந்து கொள்கிறேன். உன் உள்ளத்தின் ஆழத்தை நான் படிக்கிறேன். உன் சுவாசத்தின் சத்தத்தோடு என் அன்பு கலந்து நிற்கிறது. நீ ஒருபோதும் தனியாக இல்லை. என் பிள்ளையே, என் அருகாமை எப்போதும் உன்னோடு இருக்கிறது. என் அன்பே, உன் இல்லத்தில் என் வார்த்தையை நிலைநிறுத்து. அந்த வார்த்தை உன் குடும்பத்திற்கு பாறை அடித்தளமாக இருக்கும். காற்று வீசியாலும் புயல் வந்தாலும் அந்த அடித்தளம் குலையாது. என் வார்த்தையில் நிலைத்திருப்பவன் எப்போதும் சாய்வதில்லை. உன் இல்லத்தில் என் வசனம் ஒளியாயிருக்கட்டும். என் பிள்ளையே, நீ உன் வாழ்வில் பல தடைகளைச் சந்திக்கிறாய். ஆனால் அவை உன்னை நிறுத்துவதற்கல்ல, உன்னை வலிமைப்படுத்துவதற்கே. நீ அந்தத் தடைகளைத் தாண்டும்போது உன் விசுவாசம் பலமாகிறது. உன் ஆன்மா வளர்கிறது. உன் வாழ்க்கை பிறருக்கு சாட்சியாய் மாறுகிறது.
என் அன்பே, நீ உன் இதயத்தில் வைத்திருக்கும் அன்பு மிகுந்த சக்தி. அன்பு சண்டையையும் காயத்தையும் குணமாக்கும். அன்பு பிளவையும் விரிசலையும் நீக்கும். நான் உன்னை அன்பால் நேசித்தது போல நீயும் அன்பில் வாழ். உன் குடும்பம் என் அன்பின் வாசமாய் மாறும். என் பிள்ளையே, உன் வாழ்க்கையின் சிறிய காரியங்களையும் நான் கவனிக்கிறேன். நீ நினைக்கலாம், இது மிகவும் சிறியது, தேவனுக்கு என்ன முக்கியம்? ஆனால் என் பிள்ளையே, உன் ஒவ்வொரு மூச்சும் என் பார்வையில் விலைமதிப்பானது. நான் பறவைகளுக்குக் கூட உணவளிக்கிறேன், மலர்களுக்குக் கூட அழகைத் தருகிறேன். உன்னை நான் கவனிக்காமல் விடுவேனா? நீ பயப்படாதே. என் அன்பே, உன் உள்ளத்தில் பயம் எழும்போது அந்த பயத்தை என் அன்பால் நீக்குவேன். என் அன்பு பயத்தை விரட்டும். என் சாந்தி உன் இதயத்தில் ஓய்வைக் கொடுக்கும். உன் இருளின் நடுவே என் ஒளி பிரகாசிக்கும். நீ விழுந்தாலும் என் கரம் உன்னை எழுப்பும். என் பிள்ளையே, உன் வாழ்வின் முடிவில் வெற்றி மட்டுமே காத்திருக்கிறது. உன் போராட்டம் வீணாகாது, உன் கண்ணீர் வீணாகாது, உன் தியாகம் வீணாகாது. அனைத்தும் என் ராஜ்யத்தில் பலனளிக்கும். நீ என் அருகே என்றும் மகிழ்ச்சியோடு நிற்பாய். அங்கே கண்ணீர் இல்லை, வலி இல்லை, சோதனை இல்லை, ஆனந்தமும் மகிமையும் மட்டுமே இருக்கும். என் அன்பு குழந்தையே, நான் உன் இயேசு உன்னிடம் பேச வந்துள்ளேன். நீ சோர்ந்து போன இதயத்தோடு இனி எனக்கு வழியில்லை என்று எண்ணினாலும், என் பிள்ளையே, உனக்கான வழியை நான் உருவாக்குவேன். உன் கண்கள் இருளை மட்டுமே பார்த்தாலும் என் ஒளி உனக்காக உதிக்கும். நீ தனிமையோடு அழுதாலும் என் கரம் உன்னைத் தழுவும். உன் வாழ்வின் ஒவ்வொரு மூச்சிலும் என் அன்பு கலந்து நிற்கிறது. உன் இருதயத்தின் ஒவ்வொரு துடிப்பிலும் என் கிருபை ஒலிக்கிறது. என் பிள்ளையே, நீ உன் வாழ்க்கையின் சுமையைப் பார்த்து அச்சப்படுகிறாய். அந்தச் சுமை உன்னால் சுமக்க முடியாது என்று நினைக்கிறாய். ஆனால் நினைத்துக்கொள், நான்தான் உன் சுமையை எடுத்துச் செல்கிறவன். நீ விடுவித்தால் நான் சுமப்பேன். நீ என்னை நம்பினால் உன் பாதை இலகுவாகும். என் பிள்ளையே, உன் பாரத்தை உன் தோளில் வைத்துக் கொள்ளாதே, என் கரத்தில் ஒப்படை. என் அன்பே, நீ உன் குடும்பத்திற்காக தினமும் பிரார்த்திக்கிறாய். சில நேரங்களில் அந்த பிரார்த்தனை வீணாகிறது போல உனக்குத் தோன்றலாம். ஆனால் நான் சொல்லுகிறேன், ஒரு பிரார்த்தனையும் வீணாகாது. நீ சொல்லிய ஒவ்வொரு வார்த்தையும் வானத்தில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. உன் கண்ணீரின் ஒவ்வொரு துளியும் என் கரத்தில் சேமிக்கப்பட்டுள்ளது. சரியான நேரத்தில் உன் இல்லத்தில் என் சாந்தி மலரும். என் பிள்ளையே, உன் கடந்த காலம் உன்னை வலியடிக்கலாம். நீ செய்த தவறுகள் உன் நினைவில் நிழலாய் நிற்கலாம். ஆனால் என் பிள்ளையே, அந்த நிழலை என் ஒளி விரட்டும். நான் உன்னை மன்னித்து விட்டேன். உன் பாவங்களை வானத்தின் உயரத்துக்கு எறிந்துவிட்டேன். அவற்றை நினைவில் கொள்ள மாட்டேன். நீ என் இரத்தத்தால் சுத்தமாக்கப்பட்டவன். நீ என் சுதந்திரத்தில் வாழும் பிள்ளை.
என் அன்பே, நீ உன் பாதையில் விழுந்தாலும் நான் உன்னை எழுப்புவேன். நீ பலவீனத்தில் சோர்ந்தாலும் என் வலிமை உன்னைத் தூக்கும். நீ வழி தெரியாமல் நிற்கும்போது என் குரல் உன் இதயத்தில் ஒலிக்கும். என் வார்த்தை உன் பாதைக்கு விளக்காக இருக்கும். என் அன்பு உன் ஆன்மாவை நிலைநிறுத்தும். என் பிள்ளையே, நீ உன் வாழ்வில் பிறரை மன்னிக்க முடியாமல் வாடுகிறாய். ஆனால் நினைத்துக்கொள், மன்னிப்பு உனக்கே சுதந்திரம். மன்னிக்காமல் இருந்தால் உன் இதயம் சுமையடையும். ஆனால் மன்னித்தால் உன் உள்ளம் சாந்தியடையும். நான் உன்னை மன்னித்தது போல நீயும் மன்னி. அப்பொழுது உன் இல்லத்தில் அமைதி நிலைக்கும். என் அன்பே, உன் வாழ்வின் பயணத்தில் பல புயல்கள் வரும். அந்தப் புயல்கள் உன்னை அச்சப்படுத்தும். ஆனால் என் பிள்ளையே, புயலின் மேல் என் ஆட்சியுண்டு. என் வார்த்தை அலைகளை அடக்கும். என் சத்தம் காற்றை அமைதிப்படுத்தும். நீ என் அருகே இருந்தால் எந்தப் புயலும் உன்னை விழுங்காது. என் பிள்ளையே, நீ உன் வாழ்வின் சிறிய ஆசீர்வாதங்களைக் கூட எண்ணி மகிழ்ந்து கற்றுக்கொள். ஒரு சிறிய துளி நீராலும் தாகம் தீரலாம். ஒரு சிறிய ஒளி விளக்காலும் இருள் விரட்டப்படும். அதுபோலவே நான் உனக்கு அளிக்கும் சிறிய ஆசீர்வாதங்களிலும் பெரிய மகிழ்ச்சி மறைந்திருக்கிறது. நன்றி சொல்லக் கற்றுக்கொள். உன் நன்றியில் புதிய ஆசீர்வாதம் உன்னிடம் வரும். என் அன்பே, நீ உன் வாழ்க்கையில் ஒளியாய் இரு. உன் சிரிப்பு பிறருக்கு நம்பிக்கையாய் இருக்கட்டும். உன் பொறுமை பிறருக்கு பாடமாயிருக்கட்டும். உன் அன்பு பிறருக்கு ஆறுதலாயிருக்கட்டும். உன் வாழ்க்கை என் சாட்சியாயிருக்கட்டும். உலகம் உன்னை பார்த்து என்னை அறிந்து கொள்ளட்டும். என் பிள்ளையே, நீ உன் மனதில் நான் சிறியவன், என்னால் பெரியது எதுவும் செய்ய முடியாது என்று நினைக்கிறாய். ஆனால் நினைத்துக்கொள், சிறிய விதையே பெரிய மரமாகிறது. சிறிய உப்பே பெரிய உணவுக்கு சுவை தருகிறது. சிறிய விளக்கே இருளை விரட்டுகிறது. அதுபோலவே உன் சிறிய செய்கைகள் என் ராஜ்யத்தில் பெரிய பலனைத் தரும். என் அன்பே, உன் இதயத்தில் பயம் எழும்பினாலும் என் அன்பு அந்த பயத்தை விரட்டும். என் அன்பு எல்லாவற்றையும் தாங்கும். என் அன்பு ஒருபோதும் தோற்காது. என் அன்பு உன் வாழ்க்கையில் பாறையாக நிற்கும். நீ என் அன்பில் நிலைத்திரு. என் பிள்ளையே, உன் வாழ்க்கையின் முடிவு தோல்வியல்ல. உன் போராட்டம் வீணாகாது. உன் கண்ணீர் வீணாகாது. உன் தியாகம் வீணாகாது. என் பிள்ளையே, உன் முடிவு வெற்றி. உன் முடிவு மகிமை. உன் முடிவு நித்திய ஆனந்தம். நான் உன்னை என் அருகே என்றும் என்றும் நிறுத்துவேன். என் அன்பு குழந்தையே, நான் உன் இயேசு உன்னிடம் பேச வந்துள்ளேன். நீ உன் இதயத்தில் சுமைகளை வைத்துக் கொண்டு நடுங்கினாலும் அந்தச் சுமையைச் சுமப்பவன் நான். நீ உன் உள்ளத்தில் கேள்விகளை எழுப்பினாலும் அந்தக் கேள்விக்கு விடை தருகிறவன் நான்.
நீ உன் வழியில் தடுமாறினாலும் உன் கையை பிடித்து நடத்துகிறவன் நான். என் பிள்ளையே, உன் வாழ்வின் எந்தப் பாதையும் எனக்குத் தெரியாமல் இல்லை. என் பிள்ளையே, நீ சில சமயம் உன் வாழ்க்கையைப் பார்த்து எனது நாட்களெல்லாம் வீணாகிவிட்டது என்று சோர்ந்து போகிறாய். ஆனால் நான் உனக்குச் சொல்லுகிறேன், ஒரு நாளும் வீணாகாது. உன் ஒவ்வொரு மூச்சும் என் கரத்தில் விலை மதிப்புடையது. நீ சிரித்த நாளும் அழுத நாளும் காத்திருந்த நாளும் ஆல் என் கண்களில் எழுதப்பட்டிருக்கிறது. உன் காலங்கள் அனைத்தும் என் கையில் பாதுகாப்பாயிருக்கிறது. என் அன்பே, நீ உன் இல்லத்தில் சமாதானம் தேடுகிறாய். சில நேரங்களில் அந்த சமாதானம் குலைந்து போகும். சண்டையும் குழப்பமும் தவறான வார்த்தைகளும் உன் குடும்பத்தில் எழலாம். ஆனால் நான் உன் இல்லத்தில் வந்து நிற்கும்போது அந்தச் சண்டை மறையும். என் சாந்தி உன் இல்லத்தை நிரப்பும். உன் உறவுகள் மீண்டும் ஒன்றுபடும். நான் உன் இல்லத்தை ஆசீர்வாதமாய் மாற்றுவேன். என் பிள்ளையே, உன் இதயத்தின் ஆழத்தில் யாருக்கும் தெரியாத காயங்கள் இருக்கிறது. மனிதர்கள் உன் முகத்தில் புன்னகையை பார்த்து அவனுக்கு எதுவும் பிரச்சினையில்லை என்று நினைத்தாலும் உன் உள்ளத்தின் கண்ணீரை நான் அறிவேன். அந்தக் கண்ணீரைத் துடைப்பவன் நான். உன் ஆன்மாவின் காயத்தை ஆற்றுகிறவன் நான். உன் வலியை மகிழ்ச்சியாய் மாற்றுகிறவன் நான். என் அன்பே, உன் கடந்த காலத்தை நினைத்து நீ வலிக்கிறாய். ஆனால் என் பிள்ளையே, உன் கடந்த காலம் உன்னை கட்டியடைக்க முடியாது. நான் உனக்கு புதிய ஆரம்பத்தைத் தருகிறேன். பழையவை கடந்து போயின, புதியவை பிறக்கின்றன. நான் உன் வாழ்க்கையின் பக்கங்களை புதிதாய் எழுதுகிறேன். உன் நாளையம் நம்பிக்கையோடு நிறைந்துள்ளது. என் பிள்ளையே, உன் பலவீனங்களைப் பார்த்து நீ மனம் உடைகிறாய். ஆனால் என் பார்வையில் உன் பலவீனமே என் வலிமையின் மேடையாகிறது. நீ சோர்ந்து முடியாது என்று சொன்னாலும் நான் உன் உள்ளத்தில் முடியும் என்று சொல்லுகிறேன். நீ கைவிட்ட இடத்தில் என் கிருபை ஆரம்பிக்கிறது. நீ முடியாத இடத்தில் என் சக்தி செயல்படுகிறது. என் அன்பே, உன் பிரார்த்தனை வானத்தை எட்டவில்லை என்று நீ நினைத்தாலும் உண்மை என்னவென்றால் ஒவ்வொரு பிரார்த்தனையும் என் காதில் கேட்கப்படுகிறது. நான் அமைதியாக இருக்கிறேன் என்று தோன்றினாலும் நான் உன்னை தயார்படுத்துகிறேன். என் நேரத்தில் என் பதில் வரும். அந்த பதில் உன்னை ஆச்சரியப்படுத்தும். உன் கண்ணீரை மகிழ்ச்சியாக மாற்றும். என் பிள்ளையே, உன் வாழ்க்கையின் தடைகள் உன்னை நிறுத்துவதற்கல்ல, அவை உன்னை வளர்ப்பதற்கே. ஒரு மரம் காற்றால் குலுங்கினாலும் அதன் வேர் ஆழமாகிறது. அதுபோல நீ சந்திக்கும் சோதனைகள் உன் விசுவாசத்தை வலிமையாக்கும். நீ நாளை பிறருக்கு சாட்சியாய் நிற்பாய். உன் வாழ்வு நம்பிக்கையாய் ஒளிரும். என் அன்பே, நீ உன் வாழ்க்கையை பிறருடன் ஒப்பிடுகிறாய். அவர்களுக்கு ஆசீர்வாதம் இருக்கிறது, எனக்கு ஏன் இல்லை என்று கேட்கிறாய். ஆனால் என் பிள்ளையே, ஒவ்வொருவருக்கும் நான் வைத்திருக்கும் பாதை தனித்துவமானது. உன் ஆசீர்வாதம் உனக்கே உரியது. உன் சாட்சி உனக்கே தனித்துவமானது. நான் உனக்குத் தரப்போகிறதை யாரிடமும் ஒப்பிட முடியாது.
என் பிள்ளையே, நீ உன் இதயத்தில் வைத்திருக்கும் துன்பத்தை மன்னிப்பால் நீக்கிக் கொள். மன்னிக்காமல் இருந்தால் உன் ஆன்மா சுமையடையும். மன்னிப்பு உனக்கே சுதந்திரம். நான் உன்னை மன்னித்தது போல நீயும் மன்னி. அப்பொழுது உன் உள்ளத்தில் சாந்தி மலரும், உன் இல்லத்தில் சமாதானம் நிலைக்கும்.